இஸ்ரேல் தொட்டால் மிக பெரும் நெருப்படி தாக்குதல் நடத்தப்படும் என்பதை அறிவித்துள்ளது. விரைவில் இஸ்ரேல் மீது ஈரான் நெருப்படி தாக்குதலை நடத்தப் போகிறது. எங்களை தொட்டால் நாங்கள் உங்களை தாக்குவோம், ஈரான் அதிரடி அறிவிப்பு. இஸ்ரேல் ப பாலஸ்தீனத்துக்கு இடையில் மீளவும் யுத்தம். ஈரான் மீது தாக்குதலை நடத்த இஸ்ரேல் ராணுவம் தயார். அதற்கு பதிலடியாக எங்களை தொட்டா ஈரான் செத்தான் அப்படி என்று இப்பொழுது ஈரானுடைய மிக முக்கியமான இராணுவ தளபதிகள் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்கள். ஈரான் மீது பல்வேறு தாக்குதலை நடத்தி அந்த நாட்டை முற்றும் முழுதாக அழித்து விட வேண்டும் என்கின்ற மமதையில் இஸ்ரேலிய இராணுவம் ஈடுபட்டு வருகிறது. அரபிய தேசங்கள் மீதும் வலிந்து போரை அது மேற்கொண்டு வருகிறது. இவ்வாறான காலப்பகுதியில் இந்த போராட்டத்தை எவ்வாறு தடுக்கலாம், எவ்வாறு முறியடிக்கலாம் என்பது தொடர்பாக அரபிய நாடுகளின் வல்லரசாகவும் அரபிய நாடுகளின் அமெரிக்காவும் விளங்கக்கூடிய ஈரான் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அவ்வாறான வேளையில் அடித்தால் திருப்பி அடிப்போம் என்பதை திருப்பி அடித்து பலத்த சேதங்களை காண்பித்த ஈரான் மீளவும் எங்கள் மீது எதிரி படைகள் தாக்குதலை நடத்தினால் கடந்த காலங்களை விட மிக பெரும் தாக்குதல்களை நாங்கள் நடத்துவோம் என ஈரானுடைய மிக முக்கியமான இராணுவ தளபதிகள், படைநில தளபதிகள் என்பன அறிவுறுத்தல் விட்டுள்ளார்கள். இப்பொழுது ஈரானுடைய மத தலைவர் ஹமானி அவர்களை படுகொலை செய்யும் நடவடிக்கையில் இஸ்ரேல் உளவுத்துறை தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக ஈரான் உளவுத்துறை நம்புகிறது. அவர் எங்கு இருக்கிறார் என்பது தொடர்பாக எமக்கெல்லாம் தெரியும் எனவும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அவர்களும் தெரிவித்திருந்தார். இவ்வாறான காலப்பகுதியில் இஸ்ரேலுடைய அடுத்த இலக்கு ஈரானுடைய மத தலைவர் என்பதாக தெரிகிறது. விரைவில் அவர் மீது கூட்டு தாக்குதலை இவர்கள் நடத்தக்கூடும் என பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே முற்றுமுழுதான விடயங்களை அறிந்து வைத்துக் கொண்டுள்ள ஈரானுடைய உளவுத்துறை இம்முறை தாக்குதல் நடத்தினால் மிக பெரும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என மிரட்டி இருக்கிறது. இதுல குறிப்பிடப்பட வேண்டிய விடயம் என்னவென்றால், ஈரானுடைய அணு உலைகள் மீது இவர்கள் தாக்குதலை நடத்தினார்கள். அதற்கு பதிலடியாக ஈரா ஈரான் தாக்குதலை நடத்தியது. இப்ப சமீப நாட்களுக்கு முன்னதாக இஸ்ரேலுடைய அணு உலைகளுடைய வரைபடத்தையும் அங்கு புதிதாக அமைக்கப்படுகிற கட்டடங்கள் தொடர்பாகவும் ஈரானுடைய உளவுத்துறை செய்தியை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. ஈரான் விண்ணில் ஏவிய நவீன செய்மதி என்பது இராணுவ தரவுகளை சேகரிக்க வல்லது, படங்களை துல்லியமாக பிடிக்கக்கூடியது. அவ்வாறான ஒரு நடவடிக்கையில் இப்பொழுது ஈரான் இறங்கியிருக்கிறது. விரைவில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் மிக பெரும் யுத்தம் ஒன்று வெடிக்கும் அபாயம் காணப்படுகிறது. இந்த யுத்தத்தில் ஈரான் மிக பெரும் வெற்றியை பெறப்போகின்ற நடவடிக்கை இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஈரானுடைய ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த முடியாத நிலையில் இப்பொழுது இஸ்ரேல் திணறிக் கொண்டுள்ளது. இஸ்ரேலுடைய பல்வேறுபட்ட ஏவுகணை தடுப்புகள் செயலிழக்கப்பட்ட நிலையில்தான் இஸ்ரேலுடைய மிக முக்கியமான தளங்களை எல்லாம் குறிவைத்து ஈரான் அடித்து தரமட்டமாக்கியது. அதனுடைய சேத விவரங்கள் சர்வதேச அளவில் அது பகிரப்பட்டிருந்ததை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். ஆகவே இம்முறை மீளவும் ஈரானை இஸ்ரேல் தொட்டால் மிக பெரும் நெருப்படி தாக்குதல் நடத்தப்படும் என்பதை அறிவித்துள்ளது. விரைவில் இஸ்ரேல் மீது ஈரான் நெருப்படி தாக்குதலை நடத்தப் போகிறது. இதிலிருந்து தப்புமா எதிரி படைகள்? இதிலிருந்து வீழ்த்தப் போவது யார்? தப்பிக்கப் போவது யார்? இதுதான் விடயமாகிறது. விரைவில் மிக பெரும் போர் ஒன்று வெடிக்கப் போகிறது. பல தலைகள் உருளப் போகின்றன. இந்த போர் மிக உக்கிரமான சமராக இருக்கப் போகிறது. மீளவும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் வன்னிமைந்தன்.